Gradient tool shortcut G. இந்த Gradient டூலில் மொத்தம் அஞ்சு ஸ்டைல் இருக்குது. ஆப்ஷன் பாரில் first one linear gradient, second one radial gradient, third one angle gradient, fourth one reflected gradient, fifth one diamond gradient. இந்த அஞ்சு மாடல் gradient வந்து ஆப்ஷன் பாரில் நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம எது வேணுமோ சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மோட்ஸ் இருக்குது. மோட்லேயும் நம்ம வேணுங்கிற ஸ்டைலை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒப்பாசிட்டி. ஒப்பாசிட்டி நான் முதலே சொல்லியிருக்கேன். அது வேணும்னா குறைச்சி இந்த இது பண்ணிக்கலாம். ரிவேர்ஸ் ரிவேர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா இப்போது இங்கே கிரேடியன்ட் ப பட்டனில் பார்க்கும்போது தெரியும், இங்கேருந்து ரெட்லேருந்து ஒயிட் வந்திருக்கு. அதே ரிவர்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அதே ஒயிட்லேருந்து ரெட்டாக மாறிக்கும். டித்தர்னா என்னென்னா, நீங்கள் இந்த கிரேடியன்ட் கொடுக்குறீங்க இல்லையா, அதில் வந்து இந்த லைனில் டாட் டாட்டாக இருக்கும். அந்த கோடு கூட பேண்ட் வரும் இல்லைங்களா, அந்த பேண்ட் வந்து வராமல் இருக்கிறதுக்காக கொடுக்கறது. டிரான்ஸ்பரன்சினா வரும்போது டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணுங்கிறதுக்காக டிரான்ஸ்பரன்சி கொடுத்துக்கிறது. ஓகேங்களா? டி இதை ஓப்பன் கிரேடியன்ட் பிக்கர் இங்கே கிளிக் பண்ண இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து இது பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா மெனு. மெனுவில் நம்ம இதை முதலே பார்த்துருக்கோம். ஸ்மால் தம்ப் லைனாக வேணுமா, இல்லை லார்ஜ் தம்ப் லைனாக வேணுமா, ஸ்மால் லிஸ்ட்டில் வேணுமா, லார்ஜ் லிஸ்ட்டில் வேணுமான்னு இருக்கலாம். அப்புறம் வந்து லோடு கிரேடியன்ட் ஆல்ரெடி நம்ம சேவ் பண்ணி வச்சு லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சேவ் பண்ண முடியும், ரீப்ளேஸ் பண்ண முடியும். ரீசெட் டிஃபால்ட்டாக நீங்கள் மாற்றுறதுக்காக யூஸ் ஆகும். இப்போ இந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வந்துட்டு டிஃபால்ட்டாக ஃபோட்டோஷாப் சிஎஸ் த்ரீல லோட் பண்ணியிருக்கிறது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இருக்கிறதுல ஏதோ ஒன்று வேறு மாற்றணுமான்னு கேட்கும். எஸ்ன்னு ஏதோ ஒன்று மெட்டல்ஸ் இப்போ கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா மாற்றிக்கிட்டுமா ரீப்ளேஸ் பண்ணட்டுமான்னு கேட்கும். ஓகே கொடுங்க, எங்கெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிவிடும். திரும்ப உங்களுக்கு ரீசெட் பண்ணோம்னா ரீசெட் கிரேடியன்ட்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பழசு என்ன டிஃபால்ட் இருக்கோ அதுவே வந்துக்கும். கிரேடியன்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா கிரேடியன்ட் எடிட்டர் விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் வந்து நேம் என்ன, ஃபோர் கிரவுண்ட் டு பேக்ரவுண்டு. இப்போ இருக்கிறது வந்துட்டு ஃபோர் கிரவுண்டு கலர்லேருந்து பேக்ரவுண்டு கலருக்கு நம்ம மாற்றுது. அதனால் அந்த கலர் இங்கே மென்ஷன் பண்ணுது. நம்ம இருக்க ஸ்டைல் ஏதோ ஒரு ஸ்டைல் செலக்ட் பண்ணோம்னா ஆரஞ்சு, எல்லோ, ஆரஞ்சு அப்படின்னு நேம் டிஸ்பிளே இருக்குது. இந்த கிரேடியன்ட் டைப்பில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து சாலிடு, இன்னொன்று நாய்ஸ். நாய்ஸ் வந்து இந்த மாடலில் இருக்கும், ப்ளஸ் சாலிடு இந்த மாடலில் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கலர் வந்து புதுசாக ஒன்று ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த இடத்துல ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா கலர் ஆட் ஆயிரும். கலர் ஸ்டாப், அந்த கலருக்கு வந்து நீங்கள் மாற்றணும் இல்லைங்களா, அதுக்காக கீழே கலர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கலர் பிக்கர் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கலாம். அதோட லொக்கேஷன், அந்த ஸ்டாப்பர் வந்து எந்த ஏரியாவில் வரணும்னு நீங்கள் லொக்கேட் பண்ணிக்கலாம். வந்து சிக்ஸ்டீன் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். அப்படி இல்லை நீங்கள் நகர்த்தியும் வச்சுக்கலாம். இந்த ஸ்டாப்பர் வேண்டாம் எனக்கு டெலீட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்டாப்ஸ் டெலீட் பண்ணிங்கன்னா டெலீட் ஆயிரும்.
இந்த மேலே Black colour இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒப்பாசிட்டி ஸ்டாப். ஒப்பாசிட்டினா இந்த ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு வந்து உங்களுக்கு இப்போ டார்க்காக இருக்குது, எனக்கு டார்க்காக வேண்டாம் குறையணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒப்பாசிட்டி ஸ்டாப்பரில் வந்துட்டு ஒப்பாசிட்டி குறைச்சிட்றீங்க. குறைக்கும் போது தெரியுது இல்லையா, டிரான்ஸ்பரன்சியாக மாறிடுது இந்த ஒப்பாசிட்டி. இங்கேயும் அதே இதே தான் ஒப்பாசிட்டி ஸ்டாப் தான் இதுவுமே. இப்போ இது ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருக்கிறது. புதுசாக நான் ஒரு கிரேடியன்ட்டு கொண்டு வரேன், அதுக்கு என்னோடய நேம் கொடுத்து சேவ் பண்ண முடியுமா கேட்டால் கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டாப்பர் கொண்டு வர்றீங்க, இங்கே ஒரு ஸ்டாப், இன்னொரு ஸ்டாப் வைக்கிறீங்க. இப்படி நம்ம கலர் செட் பண்ணியிருக்கோம். இது நான் நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு my test கொடுத்துட்டு நியூ கொடுத்தீங்கன்னா அது இங்கே உங்களுக்கு ஸ்டோர் ஆகிக்கும். நீங்கள் இது எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே கொடுக்குறீங்க. இப்போ கிரேடியன்ட் டூலில் ஜஸ்ட் இங்கே மவுஸை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் பண்ணுறீங்க. இந்த லைன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும்னா கீபோர்டில் ஷிஃப்ட் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட் ஆயிரும். வந்து கிரேடியன்ட் வந்து இது லைனர் கிரேடியன்ட், அது வந்துட்டு அடுத்து ரேடியல் கிரேடியன்ட், அடுத்து ஆங்கிள் கிரேடியன்ட், ரிஃப்ளெக்டட் கிரேடியன்ட், அடுத்து டைமண்ட் கிரேடியன்ட். நீங்கள் இது மாதிரி எவ்வளோ கலர் வேணாலும் சூஸ் பண்ணி இது கொடுத்துக்க முடியும். ரெண்டு கலர் கொடுக்குறேன். ஓகே, ரிஃப்ளெக்ட் வச்சுட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இந்த கிரேடியன்ட் டூல் யூஸ் ஆகும்.